Welcome to Pro Mobiles Coimbatore. மீண்டும் உங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நம்ம யூடியூப் சேனலில் மொபைல்ஸ் எல்லாம் ப்ரைஸோட அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களை யாருக்காவது மொபைல்ஸ் சொன்னால் டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான மொபைலை கொரியர்லையும் வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டோருக்கு நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூடியூப்குள்ளே வீடியோ போட ஆரம்பித்து 3 வருஷம் இதோட முடியுது. 4th இயருக்கு வந்து நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். இதுக்கு முழுக்க முழுக்க உங்களோட ஆதரவுனால மட்டும்தான் இது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அதுக்காக உங்களுக்கு என்னோட ஹம்பிள் நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இன்றைக்கி பாக்ஸ் பீசஸ் வந்து நிறைய ஸ்டாக் எடுத்திருக்கோம். இதை பற்றி தான் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மாடல் எங்கேயுமே ஸ்டாக் கிடைக்காத ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ஒன் ப்ளஸில் 13R அப்படிங்கிற மாடல் தான் பார்க்க போகிறோம். 12 GB 256 GB variant, 1 year complete warranty வந்துடும். அப்படியே நான் ஆக்டிவாக இருக்குங்க. பியூர் டெமோ ஸ்டாக்கு, அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கும். இதோட கிட்டு காமிக்கிற பாருங்க, எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். அன்யூஸ்டு மொபைல்ஸு இதெல்லாம். இது வந்து OnePlus 13R 12 256 அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம ப்ரோ மொபைல்ஸில் குவான்டிட்டியாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். எங்கேயுமே கிடைக்காது. பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இது 37,000 ரூபா கிட்ட வந்து உங்களுக்கு புதுசு வருது. நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 33,000 ரூபாய்க்கு 33,000க்கு அதே புதுசு 1 இயர் வாரண்டியோட அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். ஒரு 6 டிவைஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. குயிக்காக நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் இது. அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். 13R செகண்ட்ஸே வந்து உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு மேலே வரும். 33,000 ரூபாய்க்கு 12 256 1 இயர் வாரண்டியோட பியூர் டெமோ ஸ்டாக் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. குயிக்காக யாருக்காவது வேணால் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒன் ப்ளஸில் 12 தான் பார்க்க போகிறோம். இது 16 GB 512 GB variant. இது புதுசு 60,000 ரூபாய்க்கு மேலே வருது. 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். சிம் போட்டிங்கன்னா வாரண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் பாருங்கள். ஆன் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. இதோட ஒரிஜினல் சார்ஜரும்
For that, you have to turn on Wi-Fi and install a SIM card first.
இது கூட வந்துடும். இப்படி Brand நியூவாக இருக்கும் பாருங்கள். ஒரு சின்ன அடி குத்து டென்ட்டு ஸ்க்ராட்ச் இருக்காது. ஏன்னா இது புதுசு. 16 GB 512 GB storage 60,000 ரூபாய்க்கு மேலே புதுசு வருது. நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 45,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். வர்த்து டீலு. டெலிபோட்டோ கேமராவோடு இருக்கும். கேமராக்கு பெஸ்ட்டு ஆப்ஷன். நிறைய பேர் இது யூசடே கேட்பீங்க. நான் நான் ஆக்டிவே கொண்டு வந்திருக்கேன். பிராண்ட் நியூ 45,000 ரூபா. இதுக்கு ஒரிஜினல் ஃபாஸ்ட் சார்ஜர், இதோட ஒரிஜினல் சார்ஜர் வந்துடும். பவுச்சு, டெம்பர் எல்லாமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் GT 60 தான் பார்க்க போகிறோம். GT 60 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஒன்று 7 மாதம் வாரண்டியோட 12 256 ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. 19,500 கொடுக்க போகிறோம். அதுலேயே 8 256 வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. இது வந்து 18,500 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் A5 just activated, 1 year complete warranty இருக்குது. 8,000 ரூபா புதுசு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா 7,200 ரூபாய்க்கு தரலாம். அதே புதுசு தான். 1 இயர் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வாரண்டி வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A36, 8 128, 2 வருஷம் வாரண்டி இருக்குது. இது புதுசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 27,000 ரூபா, 28,000 ரூபா இருக்குது. 1 இயர் வாரண்டி தான் வரும். இது 2 வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா 21,500 கொடுத்துடலாம். அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். டெமோ, பியூர் டெமோ, 2 வருஷம் வாரண்டி வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A17 தான் பார்க்க போகிறோம். 8 128. இது புதுசு வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா இருக்குது. உங்களுக்கு 20 மாதம் வாரண்டி வரும். அதாவது நீங்கள் புதுசு வாங்கினாலே 1 இயர் வாரண்டி வரும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் வாரண்டி போட்டிருக்காங்க. அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். 8 128, 20 மாதம் வாரண்டியோட நம்ம கொடுக்குற விலை வந்து 17,000 ரூபா. வர்த்து டீலு. 23,000 ரூபா கிட்ட வந்து புதுசு வருது. 1 இயர் தான் வரும். இது 20 மந்த்ஸ் வந்து உங்களுக்கு வாரண்டி இருக்குது. அப்படியே புத்தம் புதுசு. 20 மாதத்துக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. என்னன்னாலும் கம்பெனி தான் பொறுப்பு. அப்படி பக்காவாக இருக்கும். புத்தம் புதுசாக 20 மாதம் வாரண்டியோட 17,000 ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெக்னோவில் போவா கருவுங்கிற மாடல் தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு பீஸ் ஸ்டாக் வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் அப்படியே வாரண்டி வந்துடும். இது வந்து 14,500 கொடுக்க போகிறோம். 8 128, எட்ஜ் டிஸ்பிளே வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், எட்ஜ் டிஸ்பிளேல பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மொபைலு. இது 1 இயர் வாரண்டியோட 14,500 கொடுக்க போகிறோம். அதிலே 15 மாதம் வாரண்டியோட வர்றது 15,500 கொடுக்க போகிறோம். இதெல்லாம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். போனதாட்டி வந்து இந்த மாடல் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. குயிக்காக வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல 15,000 ரூபாய்க்குள்ளே சூப்பராக இருக்கும். அதுவும் 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டியும் வந்துடுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோ 14. இப்போ செம்ம டிமாண்ட் ஆகி போச்சு ரெனோ சீரீஸு. ரெனோவில் வந்து 14 வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். 8 256 பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா 1 இயர் வாரண்டியோட வந்துடும். டெமோ ஸ்டாக்கு அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அப்படியே வந்துடும். ஒரு வருஷம் வாரண்டியும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோமோ பேஸில் 33,500 கொடுக்க போகிறோம். 33,500 ரூபாய்க்கு 1 இயர் வாரண்டியோட கொடுக்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் நெட்லேயே செக் பண்ணிக்கிங்க. 40,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 12 256, இதுவும் 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். இது 8 256, இது 12 256. இது பார்த்தீங்கன்னா 35,500 கொடுக்க போகிறோம். இதெல்லாம் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். பெஸ்ட் டீலு, சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இதெல்லாமே 40,000 ரூபாய்க்கு மேலே, கிட்டத்தட்ட 45,000 ரூபாய்க்குள்ளே வந்துடும். இதெல்லாம் புதுசு. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ரெனோவில் 14 ப்ரோ பார்க்க போகிறோம். 12 256, 7 மாதம் வந்து இன்னும் கம்பெனி வாரண்டி இருக்குது. அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 37,500க்கு கொடுக்க போகிறோம். 37,500 தான்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து Realme 2 Pro. இது நம்ம ஒரு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். 6 64 செட்டு பாக்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு, சார்ஜர் வரல, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 4500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் F15 4 128 5G device. அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும், ஃபுல் பாக்ஸ் கிட்டோட்டு இருக்குது. இது 9000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது 16,000 ரூபா கிட்ட புதுசு இருக்குது, 9000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் சூப்பர் மாடலுங்க. இது டிசைனே பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கோல்டு கலரில் கேமரா ரிங் கொடுத்துருப்பாங்க. இது ஒரிஜினாலிட்டியே வந்து இப்படி தான் இருக்கும். இது 7 மாதம் வாரண்டி இருக்குது. Poco X7 8 256. நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா 15,300 ரூபாய் கொடுக்குறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அப்படி புத்தம் புதுசாக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளே வந்துடும். டிஸ்பிளே பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், எட்ஜ் டிஸ்பிளே வர்ற மாடலு. இதெல்லாம் ஸ்டாக் எங்கேயுமே இருக்காது, இந்த கண்டிஷனில் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. 15,300 ரூபாய் கொடுக்குறோம். 7 மாதம் வாரண்டி இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்ட ஒன்று வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெனோவில் 13 தான் பார்க்க போகிறோம். 10 மாதம் வாரண்டி இருக்குது. அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். டெமோ ஸ்டாக்கு, யூஸ் பண்ணாத டிவைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 22,500 கொடுக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் டிவைஸ் இருக்குது. 8 128 20,500 கொடுக்க போகிறோம். 8 மாதம் வாரண்டி இருக்குது. 20,500, 22,500. இது 8 மாதம் வாரண்டி இருக்குது, அது 10 மாதம் வாரண்டி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F25 Pro தான் பார்க்க போகிறோம். 8 256 அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. 14,500 கொடுக்குறோம். 14,500 கொடுக்குறோம். புத்தம் புதுசாக இருக்கும். அப்புறம் நம்ம இனிமேல் நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கேஜெட்ஸும் நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். ஸோ ஒன் பை ஒன் அப்படியே வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் கேலக்ஸி வாட்ச் அல்ட்ரா, கேலக்ஸி வாட்ச் அல்ட்ராங்கிற ஒரு வாட்சை தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வந்து இது ஆப்பிள் வாட்ச் மாதிரி இருக்கும். இது புதுசு வந்து 60,000 ரூபாய்க்கு மேலே இருக்குது. அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இதோட ஒரிஜினல் ஸ்ட்ராஃபும் வந்திருக்கு. புத்தம் புதுசாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சாம்சங் மொபைல் யூஸ் பண்ணுறவங்க வாட்ச் வாங்குறீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர். இது வந்து 20,500 ரூபாய்க்கு 20,500 கொடுக்குறேன். 66,000 ரூபா புதுசு இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கிங்க. 66,000 ரூபா புதுசுங்க. 20,500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறேன். இதுக்குள்ளே ஸ்ட்ராஃப் இருக்குது, சார்ஜரும் இருக்கும். இது அதோட பாக்ஸு, செக் பண்ணிக்கோங்க. கூகுளில் பார்த்துக்குங்க, ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துக்குங்க. கேலக்ஸி வாட்ச் அல்ட்ரா 60,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். 20,500 கொடுக்குறேன். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, அப்படி புத்தம் புதுசாக இருக்கும். சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ச் வாங்கணுன்னா இதான் உங்களுக்கு ரைட் சாய்ஸு. ஆண்ட்ராய்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் வாட்ச் இதுதான். அதுவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 1/3 ரேட்டில் வாங்க போகிறீங்க. 20,500 ஒன்லி. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கில் A06, 10 மாதம் வாரண்டி இருக்குது, புத்தம் புதுசாக இருக்குது. இது மொபைல் மட்டும்தான். 9,500 கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா F29 Pro தான் பார்க்க போகிறோம். நான் ஆக்டிவ் 8 256, அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16,500 கொடுக்குறோம். சிம் போட்டிங்கன்னா வாரண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A5. இதுவும் அப்படியே உங்களுக்கு 11 மாதத்துக்கு மேலே வாரண்டி இருக்குது. 13,000 கொடுக்குறோம். 6 128 டெமோ ஸ்டாக்கு புத்தம் புதுசாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் T2 Pro தான் பார்க்க போகிறோம். 8 128 edge display full box கிட்டோட 15,800 கொடுக்க போகிறோம். 15,800 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ரியல்மியில் 70 Pro தான் பார்க்க போகிறோம். 70 Pro வந்து பார்த்தீங்கன்னா 8 256 ஃபுல் பாக்ஸ் கிட்டு 11,800 கொடுக்க போகிறோம். புத்தம் புதுசாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் T2 6 128 11 ரூபாய் கொடுக்க போகிறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. 11,000 ரூபா மட்டுமே. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் K13 அப்படியே ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. 16,500 கொடுக்க போகிறோம். நோட் 14 Pro இது வந்து ரெட்மியில் நோட் 14 Pro 5G 8 256 அப்படி 7 மாதம் வாரண்டி ரிமைனிங் இருக்குது. அப்படி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. இது நம்ம கொடுக்க போகிற விலை 17,000 ரூபா. கேமிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா GT 30 Pro கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, அடிக்கடி மட்டும்தான் ஸ்டாக் வரும், குயிக்காக சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ வந்து இது யாராவது கேமிங் டிவைஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. 30 Pro வந்து பார்த்தீங்கன்னா 11 மாதத்துக்கு மேலே வாரண்டி இருக்குது. உங்களுக்கு 19,000 ரூபாய்க்கு தரேன். அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கும், எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. அதோட பவுச்சு எல்லாமே, சார்ஜர் எல்லாமே இருக்குது. 11 மாதத்துக்கு மேலே வாரண்டி இருக்குது. அப்படி புத்தம் புதுசாக இருக்கும் டிவைஸு. கேமிங்க்கு சூப்பராக இருக்கும். 19,000 ரூபாய்க்கு தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F31 Pro தான் பார்க்க போகிறோம். ஒரு வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி இருக்குது. 8 256. இது 30,000 ரூபா புதுசு இருக்குது. 23,500 23,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ரியல்மியில் GT 70 தான் பார்க்க போகிறோம். 8 GB 256 GB full box கிட்டோட stock வந்திருக்கு. அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். கிட்டெல்லாம் பார்த்துங்க, அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். GT 70 எல்லாம் புதுசு வாங்கிடாதீங்க, நம்மக்கிட்ட வாங்கிக்கிங்க. ஸோ புதுசை விட நல்ல ரேட்டு கம்மி பண்ணி நம்ம கொடுக்குறோம். கிட்டெல்லாம் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 34,500 ரூபா இருக்குங்க. GT 70 வந்து 34,500 ரூபா இருக்குது. அதே புதுசு தான், ஒரு வருஷம் வாரண்டி வந்துடும். 29,500 ரூபாய்க்கு தரேன். இது ஃப்ளிப்கார்ட்காரன் கூட தரமாட்டான், நம்ம ப்ரோ மொபைல்ஸில் தருவோம். 29,500 எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கிங்க. புத்தம் புதுசு, ஒரு வருஷம் வாரண்டி, யூஸ்டெல்லாம் கிடையாது. ஒரு வருஷம் வாரண்டியோட 29,500க்கு தர்றோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து Nothing 3A 8 GB 256 GB அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 ரூபா கிட்ட வந்து புதுசு இருக்குது. அதே புதுசு தான், ஃப்ளிப்கார்ட்டும் கூட தர முடியாத ரேட்டுக்கு தரேன். 23,000 ரூபாய்க்கு தரேன். இது மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4,000 ரூபா சேவ் ஆகும். எந்த கார்டு ஆஃபர் எதுவுமே நீங்கள் போட வேணாம். நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 23,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரு பவுச்சு எல்லாமே போட்டு அனுப்பிச்சிருவோம். புத்தம் புதுசு, 1 இயர் சிம் போடுறது வந்து வாரண்டி ஸ்டார்ட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு மாடல், ஆனால் gold model. Realme X7 Max 8 128 full box கிட்டோட இருக்குது. 9800 ரூவாய்க்கு தரப்போகிறோம். 9800 மட்டுமே. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரியல்மியில் 10 Pro. இது பாக்ஸு, ஐஎம்ஐ பாக்ஸும் மொபைலும் தான் வந்திருக்கு. பிராண்ட் நியூவாக இருக்குது. சார்ஜர் நம்ம கம்பெனி சார்ஜர் போட்டு கொடுத்துருவோம். 8 128 11,500 5G device, 8 GB 128 GB. சூப்பராக இருக்கும் இந்த மாடலு, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. 11,500 ரூபா மட்டுமே. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரெட்மியில் 13 தான் பார்க்க போகிறோம். இதுவும் பாக்ஸு செட்டு மட்டும்தான் வந்திருக்கு. உங்களுக்கு சார்ஜர் நம்ம கடை சார்ஜர் போட்டு கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா 10,500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ரெட்மி 13 வந்து 10,500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும் பார்த்துக்கோங்க. சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது, பிராண்ட் நியூவாக இருக்கும், புத்தம் புதுசாக இருக்கும். 10,500 ரூபாய்க்கு 8 128 5G உங்களுக்கு ரெட்மி 13 கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் எட்ஜ் 60 ஸ்டைலஸ். இதுவும் யாரும் யூஸ் பண்ணவே இல்லை. 10 மாதம் வாரண்டி இருக்குது. அப்படி புத்தம் புதுசாக இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்ட வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக்கோடு வர்ற மாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டிக் இருக்கும். ஸோ ஸ்டிக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும் ஸ்டிக்கு வர்ற மாடல். இதை பேஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் வாரண்டியோட நம்ம ப்ரோ மொபைல்ஸில் அப்படி பிராண்ட் நியூவாக 16,300 ரூபாய் கொடுக்குறோம். 16,300 கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஷியோமியில் 13 Pro தான் பார்க்க போகிறோம். 12 GB 256 GB. இது புதுசு 50,000 ரூபாய்க்கு மேலே வரும். இதில் ஏகப்பட்ட ஸ்பெக் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் நெட்டில் பார்த்துக்குங்க. முடிஞ்சதுன்னா நான் இதை பற்றி நான் ஷார்ட்ஸ் போடுறேன். உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளே வந்துடும். கேமரா எல்லாமே தரமாக இருக்கும். 50,000 ரூபாய்க்கு மேலே வர்ற செட்டு இது. இது வந்து மொபைல் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. 27,500, 27,500 ரூபாய்க்கு ஷியோமியில் 13 Pro தரோம். அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்சும் கூட இல்லாமல் புத்தம் புதுசாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். தரமாக இருக்கும் பீஸு, பார்த்தீங்கன்னா தெரியும். 27,500 ரூபாய்க்கு தரோம். யாருக்காவது வேணுன்னா வந்து நீங்கள் குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சலில் 6a தான். 6 128 12,000 ரூபாய்க்கு தரப்போகிறோம். 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாருக்காவது வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 14C 4 GB 128 GB 5G device. அப்படி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஸ்டாக் கொடுத்துருக்கோம். 8,500 ரூபா மட்டுமே. இந்த தாட்டி முடிஞ்ச வரைக்கும் லோ பட்ஜெட்லேயே கொண்டு வந்திருக்கேன், ஹை பட்ஜெட்லேயே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். இங்கே இருக்கிற எல்லாமே புத்தம் புதுசாக இருக்கும், வீடியோவில் பார்த்த மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இதில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நான் இந்த டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. கன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் வீடியோ கால் கூட பண்ணிடுங்க. ஆஸ் கரண்ட்டு உங்களுக்கு அந்த கரண்ட் சுச்சுவேஷன்லேயே உங்களுக்கு வீடியோவில் நம்ம காமிச்சிருவோம். அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பணம் போட்டு கொரியர்லேயும் வாங்கிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் கவலையே பட வேணாம்.
தமிழ்நாடை தாண்டி நம்மக்கிட்ட நிறைய பேர் கேரளா, அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இந்த பிராண்ட் வாரண்டி இருக்கிறது எல்லாத்துக்குமே நம்ம கடை வாரண்டி தருவோம். ஜஸ்ட் நீங்கள் வாங்கி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குன்னா நீங்கள் கம்பெனி வாரண்டியெல்லாம் க்ளைம் பண்ண வேண்டாம். நம்மக்கிட்டே ரிட்டர்ன் கொடுத்து உங்கள் காசு கூட வாங்கிக்கலாம். இல்லை பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். கம்பெனி வாரண்டி இல்லாததுக்கு நம்ம கடை வாரண்டி தருவோம். பிராண்ட் நியூவாக இருக்கும். இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதே தான். சும்மா இதில் வந்து 6 பீஸ் இருக்குது. பொத்தம் பொதுவாக நம்ம பேச மாட்டோம், ஃபேக்டை மட்டும்தான் பேசுவோம். டெமோ ஸ்டாக்னா டெமோ ஸ்டாக் தான், யூசர்னா யூசர் தான். பட் ஒரு சின்ன அடி, டென்ட்டு, குத்து, ஸ்க்ராட்ச் வந்து நம்ம எடுக்க மாட்டோம். நல்லா செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்துருப்பீங்க, எல்லா மொபைல்ஸும் உங்களுக்கு வீடியோலையும் காட்டியிருப்பேன். ஸோ என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறதையும் நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் ஃபுல்லாக வீடியோலேயே பார்த்து ஸ்க்ராட்ச் டென்ட் இல்லாமல் புத்தம் புதுசாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கினதுக்கப்புறமும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து மொபைல் வாங்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து வளரும். நிறைய பேர்த்துக்கு வந்து எந்த ஊர்லேருந்து வேணாலும் நம்ம கடையில் வாங்குறனால அவங்களுக்கு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு, மார்க்கெட் ரேட்டை விட கம்மி ரேட்டுக்கு நல்ல தரமான மொபைல்ஸ் வந்து எந்த ஊராக இருந்தாலும் எங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொபைல் வாங்குறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசு வாங்குற இடத்துல 4000 ரூபா, 5000 ரூபா, 6000 ரூபா, 10,000 ரூபா வரைக்கும் டிஃப்ரெண்ட் பண்ணி நம்ம நிறைய மாடல் போட்டிருக்கோம். ரெனோ 14 ப்ரோலாம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபா கிட்ட வருது. நம்ம கொடுக்குற விலை வந்து பார்த்திங்கன்னா வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணிடுங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுறதில்ல, வீடியோ மட்டும் ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.